பிரபாகரன் மகன் அரியணையில் ஏறிய நொடி அன்னை தமிழ் ஏறும்டா, ஏறும்டா, நீ எழுதி வச்சுக்கடா. நான் சொல்றேன்னு அது என் தாத்தன் சொல்றான், முத்துராமலிங்க தேவர் தெய்வ திருமகன் சொல்றான், அருள் வாக்கு சொல்றான். தெய்வ அருள் பெற்ற திருவருள் பெற்ற மகன் வருவாங்கிறவள, அதுவும் வள்ளலாரின் அருள் பெற்ற மகன் வருவான். அவன் வரும்போது அன்னை தமிழ் அரியணை ஏறும். என் தாய்மொழி தமிழ் இந்தியாவை இல்ல உலகையே ஆளுங்கிறவள. இதுக்கு என் அன்னை உலகம்மை மீனாட்சி அருள் புரிவாள். ஞான திருக்குழந்தை முருகன் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவன் உடன் இருக்கும்டாங்கிறவள. வெறி கொண்டு வேலை செய். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம அண்ணன் பழனி பாபா சொன்னதை மனசுல வச்சுக்க. என்னரும் உடன் பிறந்தானே, நீ இனப்பற்று மொழிப்பற்று கொள்ளாதே, இனவெறி கொள். இது இன்னொரு இனத்தை தாக்கி அழிக்கல்ல, அழிந்து கொண்டிருக்கிற ஒரு இனத்தை தற்காக்க. சரி, அப்படி ஓடுவோம் இல்லையா? அப்படி கால வைக்கிற ஒரு இடம்தான் பிப்ரவரி ஏழு திருச்சியில நடக்கிற மாநாடு. மாநாடு என்றால் நாம் தமிழர் கட்சியின் மாநாடு அல்ல, நீனும் நானும் பிறந்த பெருமை மிக்க தமிழ் தேசிய இனத்தின் மாநாடு. அதனால் என்ன அறிவிப்பு செய்கிறோம்? என்னரும் தமிழ் மக்களே, உலகெங்கும் வாழ்கிற எங்கள் உயிர் சொந்தங்களே, இது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம். நாம் குடும்பம் குடும்பமாய் கூடுவோம். கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சியின் பெயர் அல்ல, நாம் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம் என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக சொந்தங்கள் என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாநாட்டிற்கு நான் அல்ல, என் பரம்பரையே வரணும். என் அம்மா, என் தங்கை, என் தங்கச்சி, பொண்ணு கொடுத்தவன், பொண்ணு எடுத்தவன், மாமன், மச்சினை, என் மகனுக்கு திருமணம் என்றால் எப்படி அழைப்பிதழ் வச்சு அழைப்பனோ அப்படி அழைக்கணும். நூத்தி ஒரு ரூபா அப்பயோ, ஆயிரத்தி ஒரு ரூபா அப்பயோ, பாக்கு அப்பயோ, வெத்தலை அப்பயோ என்ன எனக்கு தெரியுது. நீ வர்ற எந்த கட்சியில இது ஒரு தடவை இங்க வா. ஏன் கட்சினா எப்படி இருக்கணும்னு பாரு, ஒரு தடவை வந்து பாரு. மாநாடு என்றால் எப்படி நடக்கணும் என்று பாரு. அதிலே இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் வைத்து அறிவிக்க போற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள். புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட தமிழ் குடிகளுக்கெல்லாம் வாய்ப்பு. வரும்போது அவர் இருந்துட்டாப்ல மக்கள் நல கூட்டணின்னு. திருப்பி வந்த பத்தொன்பதுல எங்க அண்ணன் வந்து கமல் நின்ட்டாப்ல. என்னைய சப்ஸ்டியூட்டா வச்சிருக்கான். நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான், போட்டியிலே சேர்க்கல. இப்ப இருபத்தி ஒண்ணுல வந்தா எங்க அண்ணன் கமல் தலைமையில ஒரு கூட்டணி, ஐயா டிடிவி தலைமையில ஒரு கூட்டணி, இங்க நாலு நாலு கடையில நான் அஞ்சாவது ஆளா சப்ஸ்டியூட்டா நிக்கிறேன். அங்க தாண்டா நம்ம மூணாவது பெரிய கட்சியா வந்தோம். அதுக்கப்புறம் கூட்டணி, பிரதம வேட்பாளரே நம்மகிட்ட இல்ல. இங்க ஐயாட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி, ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி, தம்பி அண்ணாமலை அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளராக மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி. நாலாவதா நம்ம. இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்லை, கிரவுண்டுக்குள்ளேயே நம்ம இல்லை, தேடல்ல இல்லை. அது வேற நின்ன சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்க கொடுத்தான். இந்த மைக்கும் இல்லை. அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்கு, தலைவார சீப்பு மாதிரி இருக்குது. மொத பெட்டியிலே நம்ம சின்னல்ல மூணாவது நாலாவது பெட்டியில் இருக்கு. அதுல தேடுறான்டா தன்மானமிக்க தமிழ் மக்கள், அதுல தேடுறாங்க தேடுறான்டா. எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா, மைக் எங்கடா, எத்தனாவது பெட்டியில எத்தனாவது பெட்டி ஒத்த ரூபாய் ஓட்டு கொடுக்கலடா. வேட்பாளர் நிறுத்துற எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுடா. நான் நிறுத்துறவன் அந்த தெருவிலேயே நாலு பேருக்கு தெரியுமான்னு தெரியாதுடா. தேடி போட்டான்டா முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்க போட்டு என்னென்ன இடையூறு. என் மைக்குக்கு பக்கத்துல அந்த விவசாயி சின்னத்தை வைப்பான். அவன் சீமானுக்கு போடுறோம்னு நினைச்சு போட்டான், அதுல ஒரு லட்சம் ஓட்டு போச்சு. இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர் தாண்டா புரட்சி. நம்பிக்கை ஒன்றுதான் தேவைப்படுது. நாங்கள் எப்படிப்பட்ட தத்துவங்களை எடுத்து வந்தவர்கள். அலெக்சாண்டர் சொல்லுகிறான், அவன் பெற்ற வெற்றியை எல்லாம் தன் மக்களுக்கு கொடுத்துட்டான், ஒரு செல்வமும் இல்லை. எல்லாவற்றையும் தன் சக வீரர்களுக்கு மக்களும் கொடுத்துட்டு வெறுங்கையோட நிற்கும் போது சக தோழர்கள் வீரர்கள் கேட்கிறாங்க, அலெக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்ட, உனக்கென்று ஒண்ணும் இல்லைன்னு. தூரத்தில் நின்ற குதிரை மீது ஓடி போய் தன் உடையில இருந்த வாளை உருவி விண்ணை நோக்கி உயர்த்தி சொல்கிறான், என்னிடத்தில் நம்பிக்கை இருக்கிறது என்று. அந்த நம்பிக்கை எங்களிடத்திலே இருக்கிறது. இந்திய பெருநிலத்தின் விடுதலைக்கு ராணுவம் கட்டிய புரட்சியாளன் நமது தலைவனுக்கு முன்னத்தியே மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் சொல்லுகிறான், உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிறவரைங்கிறான். நம்முயிர் தலைவன் நமக்கு கற்பிக்கிறான், நல்லவர்களோட தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி உண்டு, நல்லவர்கள் கூட தோற்றதாக செய்தி உண்டு, ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி இல்லைங்கிறவர்கள். உன் பயணம் தெளிவானது.
உன் கொள்கை உன்னதமானது, உன் லட்சியம் மிக வலிமையானது, உன் உழைப்பு உண்மையானது, உன் வெற்றி உறுதியானது. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்க. எந்த கொம்பனாலும் நம்ம வெற்றியை தடுக்க முடியாது. நீ எத்தனை படையை கூட்டி வாடா, எத்தனை படை எவனோட எவனும் சேர்ந்து வாடா. புகழ்ச்சியால் வளர்கிற ஒருவனுக்குத்தான் துணை தேவை. தன் முயற்சியால் வளர்கிறவனுக்கு நம்பிக்கை ஒன்றுதான் தேவைப்படுது. நாம் பதுங்குவது என்பது பாய்ச்சலுக்கு. நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் சொல்றார், எனக்கு பதுங்க தெரியும், பாய தெரியும், ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது என்று. பயம் என்பது நம் பரம்பரைக்கே கிடையாது. அதைத்தான் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார். தேர்தலா பணம் கொடுப்பான், கொடுப்பான். தேர்தலா நம்மளை போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டான். ஆமா சொல்ல மாட்டான். நம்மளை ஒரு கணக்கிலே சேர்க்க மாட்டான். ஆமா சேர்க்க மாட்டான். இன்னைக்கு நேத்தா சேர்க்க மாட்டான். நம்ம வளர்ற முடியும்னா சொல்லுவானா? சொல்ல மாட்டான். நம்ம அவ்வளவுதான்பா, ஆமா அவ்வளவுதான் அப்படிதான்டா சொன்னா. அவ்வளவுதான் தமிழர்கள் அப்படிதான் நினைச்சான். அங்குதான் நம் தலைவன் எழுந்தான். நம் பரம்பரை கொடி புலிக்கொடி சோழனோட முடிந்தது வீழ்ந்தது என்றான். எழுந்ததா தூக்கி பிடிச்சான்டா தலைவன். ஈழ நிலத்திலே நம் பரம்பரை கொடி பறந்தது. போர் முற்றுப்பட்டது, அவ்வளவுதான் முடிந்தது என்றார். முற்றுப்புள்ளி வாய்த்த இடத்திலே அடித்த வாக்கியத்தை தொடங்கியவன் பிரபாகரன் பிள்ளைகள் நாம். ஈழ நிலத்தில் இறங்கிய கொடி இன்னொரு தாய் நிலகம் தமிழகத்தில் மட்டுமில்லை, உலகெங்கும் உயர்ந்து பறந்து கொண்டிருக்கிறது. என்ன முழக்கத்தோடு? பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனி ஏனும் எம்மண்ணில் சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ்குடி என்ற முழக்கத்தோடு பறந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதனாயிரம் பேர் அவன் கண் அசைவுக்கு சேர்த்திருக்கான் களத்துல. அதனால என்ன தலைவன் இல்ல, தன் நிகர் இல்லாத தலைவன். உலக வரலாற்றிலே அவனுக்கு இணையானவன் எவனும் இல்லை. நான் எதுக்கு சொல்றேன், அந்த திமிர் உனக்கு வரணும். கண்ணதாசன் சொல்றார், வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செய்து விட்டால் கடைசி வரை அதாண்டா செய்யணும்ன்ற. அதனால தன் வாழ்க்கையில் துளியும் சமரசம் செய்யாத வீரன் மகன் பிள்ளைகள் நாம். அதை நல்லா கவனிச்சுக்க. ஏன்னா அவனுக்கு பேசாத பேரமாடா, உலகத்துக்கு தெரியாதா? அவன் எவனிடத்திலும் பயிற்சி வராத ஒரு தன்னிச்சையான தனித்த மாபெரும் போர் வீரன் என்று.
அவனை கையாளுறதாண்டா அவன் கஷ்டமா இருந்தது. என் தம்பி அமெரிக்காவில இருந்து அர்ஜுன் எடுக்கிறான். உலக நாடுகள், குறிப்பா அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள்லாம் தலைவருடைய ஆய்விலே அவன் கடற்படையத்தான் ஆய்வு செய்துங்கிறாங்க. தினியுண்டு தீவுக்குள்ள ஒரு பெரிய கடற்படையும் கப்பலும் இல்லை, சின்ன படகு இதை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய கடல் பரப்பை தன் கட்டுப்பாட்டில் முப்பது ஆண்டுகள் பிரபாகரன் எப்படி வைத்திருந்தான் என்று ஆய்வு செய்கிறான். ஏன் அவன் என்ன செய்வான்னு எவனுக்கும் தெரியாது, அவன் மகன் இவன் என்ன செய்வான்னு இங்க எவனுக்கும் தெரியாது. சாத்தியம் இல்லை என்று சொல்பவனை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் சாதனை, அதை சாதித்து காட்டுவதற்கு பெயர்தான் புரட்சி. நீ அப்படியே முன்னாடி நிக்கிற என்னை பாரு, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தா நல்லா இருக்கு. இந்த இடத்துல இவ்வளவு பேரோட வந்து நிப்பேன்னு யாராவது நினைச்சது உண்டான்னு மட்டும் சொல்லு. நான் செய்கிற இந்த வேலையை என் முன்னவர்கள் மாப்போ சிவஞானமோ சீப்பா ஆதித்தனாரோ, என் முன்னவர்கள் எங்க ஐயாவோ என் அண்ணனோ, எங்க ஐயா அண்ணன் யாருன்னு தெரியுமே, இந்த மாதிரி திமிரோடு தோல்வியை பற்றி பொருள்படுத்தாது தனித்து தனித்து நின்றிருந்தால் தமிழர் தேசிய அரசு இன்னைக்கு மலர்ந்திருக்கும். இது குலதெய்வ வழிபாடு, இன தெய்வ வழிபாடு. இது நான் வழிபடுகிறேன் என்றால் என் குலதெய்வம் வீரமாகாளி, என் இன தெய்வம் முருகன். அப்படித்தான் பிரபாகரன் எங்கள் குலதெய்வம் கிடையாது, எங்கள் இன தெய்வம், எங்கள் இன இறைவன். என்னிடத்தில் கேட்டார்கள், பிரபாகரன் இருக்கிறாரா? இருந்தால் அவன் என் தலைவன், இறந்தால் இந்த உலகம் மகத்தானது, விசித்திரமானது. எந்த மனிதனுக்கும் மரணத்தை தர மறுப்பதில்லை. ஆனால் பிறருக்காக வாழ்ந்து மறந்தவனை ஒருபோதும் இந்த உலகம் மறந்ததில்லை. அப்படிதான் எங்க மாவீரர்கள் தங்களுக்காக அல்லாமல் தாங்கள் பிறந்த இனத்திற்காக, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எதிர்கால நல்வாழ்விற்காக இறந்தவர்கள். அவர்கள் அழுதவர்களுக்காக செத்தவர்கள் அல்ல என் தம்பி தங்கைகளே, அவர்களுக்காக அழுதவர்கள் அல்ல, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். பிரபாகரன் பெயரை உச்சரிக்கிற பிள்ளைகளாவது சாதி மதத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். நான் ஏண்டா மாவீர தினத்துக்கும் தலைவர் பிறந்த நாளைக்கு இப்ப பல லட்சக்கணக்கான யூனிட் அலகுகள் ரத்தம் கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? ஏன்? சாதிக்கு மதத்திற்கு ரத்த வரி உண்டு, எங்கள் ரத்தத்திற்கு சாதி மத வரி கிடையாது. அதனால்தான் என் பிள்ளைகள் கொடுக்கிற ரத்தம் தமிழன் நிலமெங்கும் எல்லா இடங்களும் பாயுது. இங்க மட்டும் இல்ல, அரபு நாடுகளில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பிரிட்டனில், சுவிஸிலே, பிரான்சிலே, ஜெர்மனியிலே, டென்மார்க்கிலே, எல்லா இடங்களிலும் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளைகள் ரத்தம் கொடுக்க காரணம், இப்படி ரத்தம் சிந்தித்தான் எங்கள் தாயகத்தின் விடுதலைக்கு போராடினோம் என்பதை காட்ட.
உடல் உறுப்புகளை ஏன் தானம் செய்கிறோம்? இந்த உறுப்புகளை சிதைந்து அழிய கொடுத்துத்தான் என் நில விடுதலைக்கு களத்திலே நின்றோம் என்பதை உணர். முள்ளிவாய்க்காலில் இருந்து வெளியே வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், வாருங்கள், நாங்கள் பாதுகாப்பு தரும். அழைத்தவன் அவன். சிங்கள ராணுவம், சிங்கள அதிகாரம். மக்கள் துயருற்று துன்பப்பட்டு இப்படி இருப்பதை பார்த்தால் பன்னாட்டு சமூகம் பரிந்து பேச வரும் என்று எதிர்பார்த்த தலைவன் ஏமாந்தார். இதை பார்த்து மானுடம் பேசுகிற மகத்தான பெருமக்கள் எவனாவது ஒருவன் மனச்சான்றோட பேச வருவான் என்று அவனுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டார்கள். வழியில்லை, மக்களை அனுப்புங்கள் என்றார். அனுப்பினார்கள். ஒருவர் இருவர் அல்ல, என் உடன் பிறந்தானே பத்தாயிரம் பேருக்கு மேலே, பச்சிலம் குழந்தைகள் ஐம்பதுக்கு மேலே, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், எண்ணற்றவர் மக்கள் பத்தாயிரம் பேர் சரணடைந்தார். எங்கே அவர்கள்? எங்கே அவர்கள்? அடுத்து வந்த அதிபர் சிறிசேனா, அங்கே வந்த ராணுவ தளபதி, எங்கே அவர்கள் என்ற கேள்விக்கு சொன்ன பதில் எல்லோரும் செத்து போய்விட்டார். ஒருத்தன் கேட்கலையே, பத்தாயிரம் பேரும் எப்படிடா செத்தான்? பட்டினியால, இல்ல நோய்வாய்ப்பட்டா, இல்ல கொன்னு புதைச்சிட்டியா? ஒருத்தன் கூட கேட்கல. ஏன்? நாதி இல்லை உனக்கு, நாதி இல்லை. அதான்டா அந்த பகிரடா செம்மணி படுகொலை. தாயை கட்டி பிடிச்சபடியே பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போன புத்தக பையோட செத்து புதைச்சதை பாருடா. ஏன்னா நாதி கிடையாதுடா உனக்கு. உனக்கு ஒரு இளவு மயிலாண்டா இருக்கு. சாதி மதம் கட்டிக்கிட்டு சாடா, வேற என்னடா வச்சிருக்க நீ? என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க? உனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை, வரலாற்று பெருமை, வாழ்ந்த பெருமை ஏதாவது உண்டா? எளவு சாதி மத பெருமை கட்டி மாண்டு போனாய், மாண்டு போனாய். ஒரு பச்சிலம் பாலகன், பனிரெண்டு வயது சிறுவன், அவனை கைது செய்து ராணுவம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. பிரபாகரன் மகன் எங்கள் கட்டுப்பாட்டில் ராணுவ கஸ்டடி என்று தகவல் இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்குமா? வந்திருக்கா? யாராவது சொல்லு, தெரியுமா தெரியாதா?
இந்த பெருமேலோட இருக்கிற ஒரு பச்சை பிள்ளைய அஞ்சு குண்ட நெஞ்சில பாய்ச்சி கொல்ற மனநிலை அவனுக்கு வந்ததுன்னா எப்படா எப்படா எப்படி? அவனுக்கு பால் ஊட்டிய தாய் போலதான் எனக்கும் உனக்கும் நம் தாய் மாறில இருந்து பால் ஊட்டினால் என்றால் எப்படா மறப்ப நீ? எப்படா கொள்ளுவ? இந்த பிள்ளை செஞ்ச துரோகம் என்னடா, ஏன்டா அவனை கொன்னா என்று உலக நாடுகளில் ஒருவன் கூட குரல் எழுப்பலையடா. ஒருத்தன் இந்திய பெருநிலத்தில் வேறால் திராவிடன் திராவிடன் எங்கடா, எந்த திராவிடன்டா? கர்நாடகால இருந்து ஒரு கண்டனம், ஆந்திராவில இருந்து அறிக்கை, கேரளாவில இருந்து ஒரு துளி ஒரு ஒரு செய்தி, ஒருத்தன் இல்ல. ஏன் நாதி இல்லடா உனக்கு, நாதி அல்ல, நீ ஞானியற்று போனாய். விடுதலை போராட்ட வரலாற்றிலே பெற்ற பிள்ளைகளை எல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பலியிட்ட தலைவன் ஒரே தலைவன், என் உயிர் தலைவன், என் அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். மூன்று தலைமுறைடா களத்தில் மாண்டது. ஒன்னு அவனை பெற்றவர்கள் என் அப்பன் வேலு பிள்ளையும் பார்வதி, பிறகு அவன் பெற்ற பிள்ளைகள் மூவரும், பிறகு என் அண்ணனும் அண்ணி. மூன்று தலைமுறை தன் தாய் நிலத்தின் விடுதலைக்கு மாண்டது என்றால் மானத்தமிழன் வரலாற்றில் என் தலைவனின் வரலாறு மட்டும்தான். உலகத்துல எவனுடைய வரலாறா? ஹோசிமின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, யார்? யாசர் அராபத் யாருடைய வரலாறு? எழுதி வை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன். நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள். அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள். நான் மேய்ச்சல் நிலம் மாடு ஆடு என்றால் சிரிப்பார்கள். மறுபடி அரங்குக்குள்ளே ஆடு மாடு வளர்த்தல் வருமானம், அது வந்து செல்வம், கால்நடைகள் பராமரிப்பு எல்லாம் நடத்துவார்கள். காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா, எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க. பிறந்த மண் இருந்து சொன்னார். நவம்பர் இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் தமிழ் தேசிய அரசின் அரசு விழாவாக நடக்கும்டா, நடத்தி காட்டும்டா. அன்னைக்கு உங்க சட்ட நாள், உங்க பிறந்த நாள் எல்லாம் எங்க போகுதுன்னு பாக்குறேன்டா, எங்க போகுதுன்னு பாக்குறேன். ஏன் இத்தனை ஆண்டுகள் அந்த நாள்ல பிறந்த நாள் வரல, சட்ட நாள் வரல, ஏன் வரல? எனக்கு தெரியும்டா. ஏன்? பிரபாகரன் மகன் வளர்றாண்டா, நிமிர்றாண்டா. ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்க வாங்கி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக வந்திருக்கான்னா அவன் அல்ல, அவன் அல்லடா, இத்தனை மாவீரர்களின் ஆன்மாக்கள் உந்தி தள்ளுகிற அவனை. தோந்துருவானோ அண்ணன், தலன்றுவானோ, மன உளைச்சலுக்கு ஆளாயிருவானோன்னு நினைக்கிறாள்கடா என் தங்கச்சியல். செத்த தங்கச்சி, செத்த தம்பி அண்ணங்க இன்னும் மிச்ச பேர் இருக்கான்ல, அவன் அடிக்கிறான். ஒரு தங்கச்சி அடிக்கிறாளடா சுவிஸ்ல இருந்து. என்ன என்னப்பா அண்ணா, அண்ணா நீ சுதந்திரது அண்ணா. இத்தனை ஆண்டுகள் இல்லாது சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் எழுச்சியுற்று தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நிலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பேராற்றலாக எழுச்சி வருவதை பார்த்து எங்கள் தலைவன் பிறந்த நாளை திசை திருப்ப சட்ட நாள் என்றால் எப்படி? தலைவர் சொல்லுகிறார், எத்தனை பேர் நான் வளர்த்த பிள்ளைகள் என் கண்முன்னே இந்த மண்ணின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்தார்கள். என் கைகளிலே எவ்வளவு உயிரற்ற உடல்கள், என் கண் முன்னே எவ்வளவு ரத்தம், எத்தனை தாய்மார்கள் தந்தையரின் கண்ணீர் கதறல், இது எல்லாம் என்னை சோர்வடைய வைக்கவில்லை, மாறாக வெறியேற்றிக் கொண்டே இருந்தது என்கிறார். சான்று இங்கே காட்டிய காணொலியிலே ஒரு தாய் கதறி வந்து நெஞ்சில சாய்கிற போது தலைவனின் முகத்தை நீ பார்த்திருந்தால் அறிவாய், ஒரு வெறி அப்படி ஏறி நிற்பார். அந்த வெறி இந்த மகனுக்குள்ளும் என் முன்னே திரண்டிருக்கிற ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருக்குள்ளும் இருக்குது, இருக்க வேண்டும்.